திறமைக்கு வயது ஒரு தடையில்லை என்பதை நிரூபித்து காட்டிய 82 வயது பாட்டி மாநில அளவிலான பளு தூக்கும் போட்டியில் முதல் முயற்சியிலேயே 5வது இடம் பிடித்து சாதனை. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி முத்துக்கவுண்டர் அவன்யூவில் வசித்து வரும் வெங்கட்ராமன் என்பவரின் மனைவி கிட்டம்மாள், இவரது மகள் தேவி மற்றும் பேரன்கள் ரித்திக், ரோஹித் ஆகியோர் பல்லடம் மகாலட்சுமி அவன்யூவில் வசித்து வருகின்றனர். ரோஹித் மற்றும் ரித்திக் ஆகியோர் தேசிய அளவிலான பளு தூக்கும் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்றுள்ள நிலையில் வார இறுதி நாட்களில் பாட்டி கிட்டம்மாள் பல்லடத்தில் உள்ள தனது மகள் வீட்டுக்கு வரும்போது தனது பேரன்கள் உடற்பயிற்சி செய்வதைக் கண்டு தானும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டுள்ளார். 2 பேரன்களின் உதவியால் சனி மற்றும் ஞாயிறு நாட்களில் தொடர்ச்சியாக உடற்பயிற்சி மேற்கொண்டு வந்த நிலையில் பேரன்களோடு உடற்பயிற்சி கூடத்திற்கும் சென்றுள்ளார். அங்கு 25 நாட்கள் பளுதூக்கும் பயிற்சி மேற்கொண்டுள்ளார். பாட்டியின் ஆர்வத்தை கண்டு உடற்பயிற்சியாளர் சதீஷ் பாட்டியை கோவையில் கடந்த மே 1ஆம் தேதி இந்தியன் ஃபிட்னஸ் ஃபெடரேஷன் சார்பில் நடைபெற்ற தேசிய அளவிலான பளுதூக்கும் போட்டிக்கு அழைத்து சென்றுள்ளார். இந்த போட்டியில் பெண்களுக்கான பளுதூக்கும் பிரிவில் பங்கேற்ற பாட்டி கிட்டம்மாள் 50 கிலோ எடையை தூக்கி முதல் முயற்சியிலேயே 5ஆம் இடத்தை பிடித்து வெற்றி பெற்றுள்ளார். இதுகுறித்து பாட்டி கிட்டம்மாளுடன் பேசுகையில், எதையும் துணிச்சலுடன் செய்ய வேண்டும் எனவும், எனது ஆர்வத்துக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு தனது உணவு முறையே காரணம் எனவும், பேரன்கள் மற்றும் உடற்பயிற்சியாளரின் துணையோடு பளுதூக்கும் போட்டியில் பங்கேற்றதாகவும், கப்பங்கூழ், காய்கறி சூப், பேரிச்சப்பழம், முந்திரி போன்ற உணவு முறைகளை எடுத்துக்கொள்வதால் உடல் ஆரோக்கியமாக உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் உடற்பயிற்சியாளர் சதீஷ் கூறுகையில், 82 வயதான பாட்டி கிட்டம்மாள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு காரணம் அவருடைய உணவு முறை எனவும், இன்றைய இளைஞர்கள் உணவு முறையை முறையாக கடைபிடித்தால் ஆரோக்கியமாக வாழலாம் என்றும் தெரிவித்துள்ளார். 82 வயதிலும் மனம் தரலாமல் திறமைக்கு வயது தடையில்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் பளுதூக்கும் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்ற பாட்டி கிட்டம்மாள் அவர்களுக்கு சமூக வலைதளங்களிலும் உடற்பயிற்சி கூடத்திலும் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
வயசு 82. என் பேரன் வந்து வீட்டில் வெயிட்டு தூக்குவாங்கங்க. நான் அதை பார்த்து வெயிட்டு தூக்கி பார்ப்பேனுங்க. 25 கிலோ அரிசி எடுத்து போட்டு பார்ப்பேன். எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது. சரி, நம்மளும் இதை செஞ்சு பார்க்கலாம், நம்மளை பார்த்து நம்மளோட சேர்ந்தைக்கு ஒரு பொண்ணுகளும் அந்த மாதிரி செஞ்சு பார்க்கட்டு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் அதை செஞ்சேனுங்க. இங்கே வேற இங்கே ஜிம்முக்கு கூட்டிகிட்டு வந்தேன். மாஸ்டர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் இருக்கிறேன்னா மாஸ்டர் தான் காரணம். ரெண்டாவது என் மகன், என் பேரனுங்க 2 பேர். மூணாவது எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் கேட்டது எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க, சாப்பிடு இதுன்னு சொல்லுவாங்க. அது மேலே என் மகன் எனக்கு ஊட்டச்சத்து கொடுக்கறது என் மக தாங்க. மகன் எங்கள் வீட்டுக்காரருங்க. ஆனால் காலையில் வந்து கம்மங்கூழ் குடிப்பேனுங்க, ராய்க்கூழ், சத்து மாவு கஞ்சி மத்தியானம் சாப்பிடுவேன். நைட்டுக்கு இட்லி, தோசை இல்லைன்னா சப்பாத்தி சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை சூப் குடிப்பேன். பின்னே சூப்பு காய்கள்லாம் போட்டு இது பண்ணி சூப் குடிப்பேனுங்க.
எத்தனை நாளாக ஜிம்முக்கு வந்தீங்க?
ஜிம்முக்கு 10-20 நாளாக வந்துட்டுருக்கேங்க.
போட்டியில் எந்த ஊரில் போய் போட்டியில் கலந்துக்கிட்டீங்க?
கோயம்புத்தூருங்க.
எவ்வளோ கிலோ வெயிட் தூக்குனீங்க?
45ங்க. வந்துங்க. வயசு தான் காரணம் இல்லைங்க. என்னை மாதிரி இருக்கிற பொண்ணுகள் வந்து நல்லா ஜெயிச்சு மின்னுக்கு நாட்டுக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுக்கணுங்க. வயசு பார்க்கக்கூடாது, நல்லா ஜெயிக்கணுங்க, கம்பீரமாக இருக்கணும். பெண்கள் எதுக்கு தலை வணங்கி போகக்கூடாது, ஜெயிச்சு கம்பீரமாக இருக்கணுங்க. என்னை மாதிரி ஜெயிக்கணும், 4 பேர்த்து மாதிரி நிற்கணும், துணிஞ்சு நிற்கணுங்க.
இந்த கிட்டம்மாங்கிற பாட்டி வந்து எங்கிட்ட வந்தாங்க ஒரு 25 நாளைக்கு முன்னாடி. அவங்க வயசு வந்து பார்த்தீங்கன்னா 82. இப்போ அவங்க பேரனுங்க 2 பேரும் வந்து வெயிட் லிஃப்டிங்கில் பளு தூக்கும் போட்டியில் கொஞ்சம் நேஷ்னல் லெவலில் இருக்காங்க. அந்த பாட்டி வந்து எங்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி நானும் லிஃப்ட் பண்ணலாமான்னு கேட்டாங்க. அப்போ அவங்க உணவு முறையெல்லாம் கேட்டேன். உணவு முறை பழைய காலத்து உணவு முறையாக இருந்தது. ராகிக்கூழ் இந்த மாதிரி சாப்பிட்றாங்க, நாட்டுக்கோழி முட்டை இந்த மாதிரிலாம் சாப்பிட்றாங்க. அதனால் சரி பண்ணி பார்க்கலாம் நாங்கள் ட்ரெயின் பண்ணோம். ட்ரெயின் பண்ணோம். அந்த பாட்டி கொஞ்சம் லிஃப்ட் பண்ணாங்க. 47 kg பண்ணாங்க. சரி ஓகே பாட்டி, காம்படிஷன் இருக்குது, இந்த மாதிரி போகலாமான்னு கேட்டேன். சரி போகலான்னு சொன்னாங்க. அப்போது கோயம்புத்தூரில் சவுத் இந்தியாவில் நடந்துச்சு காம்படிஷனு ஸ்டேட் லெவலில். ஸோ அந்த பாட்டி அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி 5th place வாங்கினாங்க. இப்போ வரப்போ யங்ஸ்டர்ஸ்க்குலாம் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பாட்டினாலே இவ்வளோ லிஃப்ட் பண்ண முடியுது, 82 இயர்ஸ் ஆச்சு, அவங்க எதுவுமே ஜங்க் ஃபுட்லாம் எதுவுமே சாப்பிட்றதில்ல, ஸ்நாக்ஸ் எதுவுமே சாப்பிட்றதில்ல. ஸோ நீங்களும் இதே மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிடாம இருந்து உடல் பருமன்லாம் ஏற்றாமல் இருந்தீங்கன்னா நீங்களும் ஃப்யூச்சரில் நல்லா டெவலப் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறோம்.